பாகிஸ்தான் அணியை பார்க்கும்போது ரொம்பவே பாவமா இருந்துச்சு. அவங்க நம்ம கேஜிஎஃப் ரேஞ்சுக்கு பாத்தீங்கன்னா தட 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 சுற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. ஆனா சுடு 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 டண்டனக்கா டண்டனக்கா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். அபிஷேக் நோ ஹேண்ட் ஷேக்கு, நான் விட்டு உரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி உரிச்சு விட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஆனா பாகிஸ்தான் வீரர்கள் சும்மா எல்லாம் பாத்தீங்கன்னா கோவத்துல என்ன பண்றதுன்னு தெரியல, தோத்துருவோமாடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கடுப்புல வந்து ஸ்லெட்ஜ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. ஆனா சுப்மன் கில்லும் சரி நம்ம அபிஷேக் சர்மாவும் சரி, நாங்க பேட்டால வந்து சம்பவம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து எட்டு ஓவர்லயே பாத்தீங்கன்னா மேட்சை முடிச்சு விட்டு போங்கடா, இதுக்கு போய் என்ன டைம் ஆக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டு போயிட்டாங்க. வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட் அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான் வந்து இரண்டாவது முறையா தோத்துருக்காங்க. இன்னைக்கு மேட்ச்ல நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், சூப்பரான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வர போகுது. நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு நிறைய பேர் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது ஃபர்ஸ்ட் லீக் சுற்றுலாம் பார்க்கும்போது பாகிஸ்தான் ஸ்குவாடை பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் ஓமன் யூஏ கூட பாத்தீங்கன்னா அவங்க கூட அவ்வளவு போராடி ஜெயிச்சாங்க. நம்ம கூட ஓமன் கூட பாத்தீங்கன்னா டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. ஆனா பாகிஸ்தானை பொறுத்தளவு ஃபர்ஸ்ட் மேட்ச் இருந்த அளவு இல்லை, ஒன்னை விட கேவலம் இல்லை அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் மேட்சுக்கு இந்த மேட்ச் ஏதோ பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்டா பார்க்கும்போது ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. ஒரு பவர் பிளேவா இருக்கட்டும், பூம்ரா ஓவரை போட்டு கிழிச்சதா இருக்கட்டும், பாத்தீங்கன்னா செம்மையா பண்ணாங்க. எடுத்து சுட்டுக்கிட்டுலாம் இருந்தாங்க. என்னடா ஒரு மாதிரி கொண்டு போறாங்களா அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. இருங்க பாய், நாங்க சம்பவம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பவர் பிளேக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இந்தியா வந்து கம்பேக் பண்ணி சிவம் துபே கொண்டு வந்து உள்ள கொண்டு வந்தாங்க. அப்புறமேட்டு சோழியை முடிச்சு விட்டாங்க. நூத்தி எழுவத்தொன்னு தான் பாத்தீங்கன்னா அவங்களால அடிக்க முடிஞ்சிச்சு. அந்த பிச்ல என்னை பொறுத்த இன்னொரு இருபது முப்பது ரன் அடிச்சிருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் டஃப் ஃபைட்டா இருந்திருக்கும். ஆனா வந்து நம்ம இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் பாத்தீங்கன்னா கதற விட்டுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அபிஷேக் சர்மா வந்தோடனே சிக்ஸ், இதுதான்ல அவங்களுக்கு பதில் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா வந்தோடனே சிக்ஸ் அடிச்சாரு. நீ அஃப்ரிடி யாரு, ராஃபர் யாரா வேணா நான் விட்டு உரி உரின்னு உரிப்பேன் அப்படின்ற மாதிரி உரிச்சுக்கிட்டு இருந்தாரு. யுவராஜ் சிங்கா இருக்கட்டும், நம்ம லெஜெண்டரி வந்து பாத்தீங்கன்னா ஷேவாக்கா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஒரு இன்டென்ட்டோட வேற லெவல்ல விளையாடுவாங்க. அந்த மாதிரி ஒரு இன்டென்ட்டோட பாத்தீங்கன்னா அபிஷேக் சர்மா விளையாண்டுட்டு இருக்காரு. என்ன போட்டாலும் நான் அடிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து அடி அடின்னு அடிச்சு உரின்னு உரிச்சாரு. அஞ்சு சிக்ஸ் அஞ்சு ஃபோரோட பாத்தீங்கன்னா எழுபத்தி நாலு ரன்கள் வந்து குவிச்சாரு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சைடுங்கிற அபிஷேக் சர்மா விட்டு உரின்னு உரிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த சைடு பார்க்கும்போது அவரை மிஞ்சின ஒரு ஆட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா நான் வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்மன் கில்லும் பாத்தீங்கன்னா செம்மையா இன்டென்ட்டோட விளையாண்டாரு. ஏன்னா லீக் சுற்று மூணு போட்டியிலையும் பாத்தீங்கன்னா அதிகபட்ச ஸ்கோரே அவரோட இருபது அப்படின்னு சொல்லலாம். வந்து நான் அந்த அளவு விளையாடலை. அப்படி இருக்கும்போது இந்த டீ இதுவும் விளையாடலன்னா வைஸ் கேப்டன் வேற போட்டிருக்காங்க, இங்கிலாந்து சீரீஸ்ல வேற கேப்டனா போட்டாங்க, என்னடா அப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இங்கிட்ட அபிஷேக் சர்மா உரிக்கிற உரியில வந்து பாத்தீங்கன்னா அவரும் அவரோட பங்கு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா பண்ணி ஒரு நாற்பத்தி ஏழு ரன்கள் குவிச்சாரு அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேருமே எட்டு ஓவர்ல ஆல்மோஸ்ட் நூறு ரன்கள் கடந்து பாத்தீங்கன்னா முடிச்சுட்டாங்க. ஆனா அதுக்கப்புறமேட்டு வந்து கொஞ்சம் சட்ட சட்ட சட்டன் விக்கெட்கள் போக ஆரம்பிச்சிச்சு. என்னடா Abhishek Sharma out, Shubman Gill out, அப்புறமேட்டு சூர்யா அவுட்டு. திடீர்னு பார்த்தா ஆஹ் சஞ்சு அவுட் ஆயிட்டாரு. என்னடா இப்படி போகுதே அப்படின்ற மாதிரி நினைச்சேன். இல்ல இருங்க பாய் நாங்க முடிச்சு விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு திலக் வந்து ஸ்லோவா ஸ்டார்ட் பண்ணாலும் ரெண்டு சிக்ஸ் அடிச்சு பாத்தீங்கன்னா மேட்சை முடிச்சு விட்டாரு அப்படின்னே சொல்லலாம். நடுவுல வந்து பால் போட முடியாம வந்து பாகிஸ்தான் வீரர்கள் வந்து திணறினாங்க. திணறி வந்து இவங்களை ஸ்லெட்ஜ் பண்ணி கடுப்பேத்துறோம் அப்படின்னா டைவர்ட் ஆயிருவாங்க அப்படின்ற மாதிரி வந்து அபிஷேக் சர்மாயும் சுப்மன் கில்லையும் பண்ணாங்க. ஆனா அது அவங்களுக்கே வந்து ரிப்பீட் ஆகி வந்து ஆப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்ன ஆச்சு அப்படின்னா, நீங்க என்னை கடுப்பேத்துனா இன்னும் நான் பயங்கரமா அடிப்பேன், அதனால வந்து பேசாம இரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இது பண்ணிட்டு போனாங்க. அதனால ஒரு வழியா வந்து அதையும் பண்ணாம சரி போயிட்டு போறோம் அடிச்சுட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. அப்புறம் அப்ரார் ஓவர்லாம் பார்க்கும்போது ஒரு நாற்பது ரெண்டுக்கு மேல கொடுத்தாரு. பார்க்கவே ஒரு க நம்ம ஞாபகம் இருக்கு, இப்படி நின்னுட்டு இருப்பாரு, நீ கண்ணாடி போட்டு நின்னுட்டு இருக்க, விட்டு உரி உரின்னு உரிக்கிறாங்க. நம்ம பூம்ராவை போட்டு எப்படி உரிச்சாங்களோ இவங்க அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் போட்டு உரிச்சு முடிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க இருக்க வரைக்கும் பாத்தீங்கன்னா அதிரடியா இருந்துச்சு. அப்புறமேட்டு கொஞ்சம் ஸ்லோவா போயிட்டு மேட்சையுமே முடிச்சுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்ப வந்து சூப்பர் ஃபோர்ல வந்து பாத்தீங்கன்னா முதல் வெற்றியை வந்து பதிவு செஞ்சிருக்கு. அங்கிட்டு பாத்தீங்கன்னா பங்களாதேஷும் வெற்றி அடைஞ்சிருக்கு. இப்போ ஒரே ஒரு கால்குலேஷன் தான், இன்னும் ஒரு போட்டி வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷ்க்கு எதிராக வந்து இந்திய அணி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா கன்ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஃபைனல் போயிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் இன்னொரு போட்டி தோத்தாங்க அப்படின்னா கன்ஃபார்ம் அவங்க வெளியில போயிருவாங்க அப்படின்றத வந்து நம்ம சொல்லிடலாம். அதனால வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் பொறுத்து இருந்தா பார்க்கணும். எல்லா அணிகளும் வந்து பாத்தீங்கன்னா செம்ம ஃபார்ம்ல வந்து வராங்க. இப்ப பாகிஸ்தான் போன போட்டிக்கு இந்த போட்டிக்கு வந்து பயங்கர டிஃப்ரெண்ட் இருக்கு, செம்ம ஃபார்ம்ல இருக்காங்க. அதே மாதிரி பங்களாதேஷ் ஸ்ரீலங்காவை அடிச்சுட்டு பாத்தீங்கன்னா நாங்க ஃபைனல் போறோம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸ்ரீலங்காவுக்கு பாத்தீங்கன்னா அவங்களும் நாங்களும் ஃபைனல் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து லீக் சுற்றுல எல்லாத்துலயும் வெற்றி அடைஞ்சு அவங்களும் பாத்தீங்கன்னா டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்திய அணி அந்த பங்களாதேஷ் கூட நடக்க போற போட்டியில மட்டும் பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு டீமா இருக்கு. நேற்று பாருங்க, பூம்ரா வந்து வந்து ஓவர் கிளியுது, அவர் ஃபார்ம்ல நேற்று ஒரு நாள் இல்ல. அப்படி இருக்கும் போது டீம் வந்து அவ்வளோ டஃபா இருக்கு. இன்னொருத்தர் சிவம் துபேன்னு ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல சம்பவம் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது டீம் வந்து சாலிடா பாத்தீங்கன்னா செமையாவே இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நேற்று அக்ஷர் பட்டேலுக்குலாம் ஒரு ஓவர் தான் கொடுத்தாங்க. வந்ததுக்கு அடிச்சு போப்பா அப்படின்ற ஒரு ஓவர் தான் கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது அவ்வளோ ஸ்ட்ராங்கா வந்து இந்திய அணி இருக்கு. அதனால பங்களாதேஷ்க்கு வந்து புதன்கிழமை நடக்கக்கூடிய மேட்ச் வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து ஃபைனல் போயிருவாங்க, எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதே மாதிரிதான் பாகிஸ்தானு, அவங்க வந்து இன்னொரு போட்டி தோத்துட்டாங்க அப்படின்னா அவங்க வெளியில போயிருவாங்க. ஸ்ரீலங்காவா இல்ல வந்து பங்களாதேஷா யார் உள்ள வர போறாங்க ஃபைனலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டீம்லயே வந்து ஒரு சில மாற்றங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இந்திய அணியிலேயே மாற்றங்கள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா ஹர்ஷ்தீப் சிங்கை வந்து உள்ள கொண்டு வாங்க. நேற்று ஏன்னா பூம்ரா அடி வாங்கினாரு, இன்னொரு ஒரு ஃபாஸ்ட் பவுலரா நீங்க வந்து சிவம் துபே வச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது மூணு ஸ்பின்னர்ஸ் தேவையா, ஹர்ஷ்தீப் சிங்கை வந்து கொண்டு வாங்க. இப்ப பாகிஸ்தான்ல கூட ஒரு சில மாற்றங்கள்லாம் பண்ணாங்க, நீங்க ஏதாச்சும் ஒரு சில மாற்றங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எட்டு பேட்ஸ்மேனு மூணு பவுலர், இது வந்துகிட்டே போகலாம். அது ஒரு நல்ல ஒரு காம்பினேஷனா தான் தெரியுது. என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னும் போகும்போது ஒரு ஹர்ஷ்தீப் சிங்கை யூஸ் பண்ணி பார்க்கலாம். யூஸ் பண்ணி பார்த்தாங்க, ஏன்னா டெத்துல அடி வாங்குறாங்க ரொம்பவே. அங்க பாத்தீங்கன்னா பத்து ஓவர் பன்னெண்டு ஓவர் வந்து எப்போதுமே லீக் ஆக ஆரம்பிக்குது. என்னன்னா இன்னும் கொஞ்சம் இப்ப அர்ஷ்தீப் சிங் இருந்தார் அப்படின்னா இன்னும் ஒரு நூத்தம்பது ரன்னுக்குள்ளே பாத்தீங்கன்னா பாகிஸ்தானை சுருட்டி இருப்பாரு. அந்த விதத்துல வந்து இந்தியன் யோசிப்பாங்களான்னு சொல்ல தெரியவில்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் சேம் இதே காம்பினேஷனோட தான் வந்து ஃபைனல் வரைக்கும் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னைய பொறுத்த வரைக்கும் தோணுது. அதனால வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்க்கலாம். போன மேட்ச் மாதிரியே பாத்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணவே இல்லை. டாஸ் போடும்போது பாத்தீங்கன்னா ஹேண்ட் ஷேக் பண்ணாம வந்து ரவி சாஸ்திரி எல்லாம் நின்னுட்டு இருந்தார். பாத்தீங்கன்னா அப்படியே வேலைக்கு போயிட்டார் சூர்யா. அதே மாதிரி மேட்ச் முடிஞ்சோடனே வந்து பாத்தீங்கன்னா சூரியகுமார் திலக் வர்மா வந்து சூரிய சாரி போன மேட்ச் தான் அது. இந்த இது ஹர்திக் பாண்டியா திலக் வர்மா ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேத்துக்குமே கை கொடுத்துட்டு பாத்தீங்கன்னா விறு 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 விறுன்னு பாத்தீங்கன்னா வேலை ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க நம்ம சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் இவங்க எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா நம்ம வீரர்களுக்கு கை கொடுத்துட்டு அவங்க பாட்டு கேட்டா அவங்களும் அவங்க வீரர்களுக்குள்ள கை கொடுத்துட்டு பாத்தீங்கன்னா உங்களை ஃபைனல்ல மீட் பண்றேன் அப்படின்ற ஒரு வெறியோட போல எத்தனை வாட்டிடா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இந்த வடிவேலு ஒரு படத்துல பண்ணுவார்ல, வேற சுந்தர்சி வந்துகிட்டே இருப்பாரு, ஏரியாவா அடுத்து ஸ்ட்ரீட்டுக்கு வா, அடுத்து வீட்டுக்கு வா அப்படின்ற மாதிரி பட்டு ஒவ்வொரு இடமும் இது பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட லாஸ்டா அந்த ஃபர்ஸ்ட் போட்டி லீக்ல போட்டி போட்டாங்கல்ல, பதிமூணு போட்டிகள்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல போட்டிகள் வந்து டென்னுக்கு மேல நினைக்கிறேன் எல்லா போட்டிகளும் வந்து இந்திய அணி தான் ஜெயிச்சிருக்காங்க. அந்த அளவு வந்து டி டுவெண்ட்டில வந்து பாகிஸ்தான் வந்து ஒரு டாமினேட்டிங்கா இருக்காங்க. அவங்க இப்ப வேர்ல்டு கப்புக்கு அவங்க வந்து இந்த பாபர் அசாம் இந்த மாதிரி முகமது ரிஸ்வான் எல்லாத்தையும் கூட்டிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஒரு செட்டில்டான டீமா கொண்டு வந்தா கண்டிப்பா நல்லாவே இருக்கும். ஏன்னா பழைய பாகிஸ்தான் டீம்லாம் நீங்க பாத்துருந்தீங்க அப்படின்னா எவ்வளவு ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. அந்த ஓஜி டீம்லாம் இன்னும் கண் முன்ன வந்து போகுது அப்படின்னு தான் சொன்னோம். அப்படிப்பட்ட ஒரு டீம் தான் எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. ஆனா அவங்க வந்து இப்படி ஆடுறது வந்து எல்லாத்துக்கும் ஒரு டிசப்பாயின்மெண்டா இருக்கு. அப்படி இருந்தாலும் பாத்தீங்கன்னா இந்த ஸ்லெட்ஜ் எல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா பொளந்து கட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்திய அணியை பொறுத்தளவு வந்து ஃபைனல்ல யார் கூட விளையாண்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அது மட்டும் பாகிஸ்தான் வீரர்கள் வந்து இந்த ஸ்லெட்ஜ் இதெல்லாம் பண்ணாங்களா, அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? எல்லாத்தையுமே உங்களை கருத்துக்களை எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.